ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ என்ன vlog பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தமிழில் செக் பண்ணியிருப்பீங்க. திருச்செந்தூர் கோயில் போகலான்னு சொல்லிட்டு வந்து புளிசாதம் தான் ரெடி பண்ணேன். ஆரம்பம்லாம் நல்லா தான் பண்ணணும், பட் வந்து ஃபினிஷிங் சரியில்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் போனோம் டைம் அங்கே வந்து நெல்லை, தூத்துக்குடி எல்லாமே வந்து ஃப்ளட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப எப்படிலாம் இருந்தோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இதுலேயும் வந்து டீட்டெயிலாக வந்து கொண்டேன். ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. ஒன்லி வந்து சும்மா அந்த எப்படி ஷார்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தது அதெல்லாம் தான் காமிச்சிருந்தேன். பட் அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சுச்சுவேஷன்லேருந்து நாங்கள் கிளம்பி வெளியில் வர்றதுக்கேன்னு. ஸோ அதை உங்களோட ப்ரீஃபாக வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவினிங் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் எதுவும் பார்க்கல. பட் வந்து அந்த மலாட்டு எதுவும் சொல்ல நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மழை பெய்யும் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கே தெரில, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அங்கே லோக்கலில் இருக்கவங்களே சொன்னாங்க மழையெல்லாம் எதுவுமே பெய்யாமல் தான் இருந்துச்சு. தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டே அந்த நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள் மழை தான். அந்த டுவெல் ஹவர்ஸ் மழை தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மழை கொட்டி தீர்த்துருச்சு. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பும் போது பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் தான். அப்போ கூட நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் மழை பெய்யுதுன்னா நான் சும்மா நார்மலாக மழை பெய்யுது அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டோம். ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழையெல்லாம் வராது அந்த பிளானில் தான் வந்து போயிருந்தோம். கரெக்டாக சிக்ஸ் சிக்ஸ் ஃபா ஃபார்ட்டி கரெக்டாக ஆயிடுச்சு அவங்க வீட்டிலேருந்து கிளம்பும்போது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா லெவனோ லெவன் ஃபார்ட்டிக்கெலாம் வந்து ரீச் ஆகிட்டோம் தூத்துக்குடியில். மதுரை கிராஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா டென் ஃபார்ட்டி இருக்கும். மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா டின்னர் சாப்பிட்டோம். இங்கே தான் இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேலாம் வந்து மழையே இல்லை. அதுக்கப்புறம் லைட்டாக தான் சாரல் அடிக்க மாதிரி இருந்தது. கரெக்டாக அந்த மதுரை அவுட்ரு போயிட்டு தூத்துக்குடி என்ட்ராகிறதுக்கு முன்னாடி டென் கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடி எங்கிட்ட இருந்து அவ்வளோ மழை பெஞ்சதோ தெரியல, செம்ம மழை. அப் அப்போ வந்து ரோடு எல்லாமே நார்மலாக மழை பெஞ்சா தண்ணி போகிற மாதிரி தான் இருந்தது, ரொம்ப பிளாக்லாம் ஆகலை. ஓவர் நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சு நிற்கவே இல்லை. இப்போ எப்படி மழை பெய்யுது அந்த மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருந்தது. இப்போ எக்ஸாக்டாக இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம், அந்த தூத்துக்குடியில் ஸ்ரீவைகுண்டம் பெட்ரோல் பங்கில் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணிக்கு மேலே மழை விடவே இல்லை. சரி ஓகே ரிட்டன் நம்ம கிளம்பலாம் அப்படின்ற போது வந்து பார்த்திங்கன்னா வைகுண்டத்துலேருந்து சரி பைபாஸ் டச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஆனால் முடியல. அங்கே இருக்கவங்களாம் போகாதீங்க, ரோட்டில் காரில் நிற்கிது பாருங்கள், அப்படியே அங்கே வந்து குளம் உடஞ்சிச்சு, தண்ணி லீக்கேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. சரி நார்மலாக தான் இருக்கும்னு சொல்லி பார்த்தா காலையில் எழுந்திரிச்சு, ஏன்னா கரண்ட்டே இல்லை, பவர் கட்டில் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பி பேங்க்கில் தான் நின்றுருந்தோம். தூத்துக்குடியில் வந்து உள்ளே என்ட்ராகிறதுக்கு முதல் பங்கே அங்கே தான் இருக்குது. ஸோ அந்த பங்கில் தான் நின்றுருந்தோம். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா காலை கீழே வச்சா தண்ணி அந்த மாதிரி இருந்தது. ஆப்போசிட்டில் பார்த்தா அவங்க தெரிஞ்சிருக்கும், அந்த காரே மூழ்கிடுச்சு. லாரியும் அவ்வளோ பெரிய லாரி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் வந்துருச்சு. இருக்க டைம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா லாரியோட பின்னாடி தொட்டி இருக்குது பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக வந்து ஃபுல்லாகிடுச்சு அந்த மாதிரி இருந்தது. ஆனால் நாங்கள் இருந்த பிளேஸ் பிஃபோர் பிளேஸ் ஷார்ட்டில் பார்த்துருப்பீங்க, முதல் பங்கு பங்கு ஃபுல்லாகவே ஃபுல்லாகிடுச்சு அந்த மாதிரி இருந்தது. நான் கொஞ்சம் மேட்டான பகுதி இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், அங்கே மாதிரி இங்கே எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தது. கார்லேயே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
பங்க் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அதாவது கஷ்டத்துலேயும் நமக்கு வந்து ஒரு கடவுள் அருளால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஃபாக தான் நம்ம இருந்தோம். தண்ணி காலை வச்ச தண்ணி அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் இருந்தது. எக்ஸாக்டாக சொன்னால் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நியர்பையில் தான் இருந்தோம் நாங்கள். வந்து இப்போ thoothukudi collector office இருக்குது, அதுக்கு நியர்பை ஹெச்பி பங்க்கில் தான் நாங்கள் இருந்தோம். ரோ ரெண்டு சைடு இது ஃபுல்லாக ஹைவே பைபாஸுங்க. ரெண்டு நான் ஃபுல்லாக ரோடு க்ளோஸ்டாக இருக்குது பாருங்கள். ஏன் தண்ணி அவ்வளோ தூரம், இந்த சைடு வந்து பள்ளம், இந்த சைட்லேருந்து இந்த சைடு ரெண்டு சைடுமே பள்ளம். தண்ணி எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் இப்போ குளம் வேறு உடஞ்சிச்சு சொல்ல, ரெண்டு குளம் உடஞ்சிச்சு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டாங்க எல்லாருமேனு. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே மாட்டிட்டாங்க. தண்ணினா கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாமே ப நினச்சிட்டாங்களாமா. நான் வந்து விசாரித்த வரைக்கும் நாங்கள் அங்கே தானே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க ரெக்கவர் பண்ணி லோக்கலில் இருக்காங்களே அவங்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேரிடர் மேலாண்மையிலேருந்து வந்து ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸ்லாம் வந்து வந்து மே ஒவ்வொருத்தவங்களும் கொண்டு வந்து வந்து மேடான பகுதியில் வந்து விட்டாங்க. ஸோ அப்போ தான் சொன்னாங்க, மழை வரும்னு யாருக்குமே இவ்வளோ மழை வரும்னு தெரியல, மழை பேஞ்சி இந்த மாதிரி மழை பேஞ்சி பார்த்ததும் இல்லையாம்மா. சில வாயாலாம் சொன்னாங்க, எனக்கு எண்பது வயசு ஆகுதாயே இன்னும் நான் இந்த மழையெல்லாம் பார்த்ததே இல்லை, தண்ணி வரும் ஒரு முட்டி வரைக்கும் வரும், அதுக்கப்புறம் ஒரே ரெண்டு மணி நேரத்தில் வடிஞ்சு போயிடும், இந்த மாதிரி தண்ணி நின்று நாங்கள் லைஃப்பில் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அவங்க சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஏன்னா டூ டேஸ் அங்கேயே ஸ்டே பண்ணோம். கலெக்டர் ஆஃபீஸில் உள்ள பாருங்கள், அவங்க கலெக்டரோட காரு சார் கலெக்டர் சாரோட கார் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மூழ்கிச்சு. இனோவா கார் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் தான் இருந்தது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுவுமே இருந்தது. அவங்களாம் வந்து ரெக்கவரி வந்து சொல்ல சொல்ல எங்களுக்கு பயமாயிடுச்சு, ஐயோ நமக்கு இங்கே வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து காட் கிரேஸ் வந்து நாங்கள் உண்மையாகவே தப்பிச்சிட்டோன்னு வைக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எப்படா தண்ணி வடியும், எப்படா வீட்டுக்கு போகணும் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருந்தோன்னு வைங்களேன். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருந்தது. ஃபுட்டுக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி, எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருந்தது. நம்ம வந்து சப்போஸ் நான் வீட்டில் எங்கள் நாமக்கல்லில் வீட்டில் இருந்தால் கூட அந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன். நான் பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா டிவியில் நியூஸ் சொல்லுவாங்க, அச்சோ இப்படி தண்ணி மழை பெஞ்சிச்சே நனைச்சிட்டாங்களே, வெள்ளம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணியிருப்போம். பட் லைவாக வந்து நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் அதோட ஃபீலிங் வந்து அப்சர்வ் பண்ண முடியும். சாப்பாடுக்கு தண்ணி, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, இதுவுமே குழந்தைங்க இருந்தாங்கன்னா பிஸ்கட் ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்குறதுக்கு இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க, அவரவர் வீட்டில் அவரவர் இதை மாட்டிட்டாங்க. லாரிலாம் பாருங்கள் எவ்வளோ இப்படி இது கமுந்துருக்குன்னு சொல்லிட்டு நீ நேராக தான் நிப்பாட்டி வச்சுருந்தாங்களாமா. அப்படியே தண்ணி வர ஃபோர்ஸில் வந்து மண்ணை அரிச்சிட்டு போயிட்டு அப்படியே லாரிலாம் அப்படி அப்படியே சாஞ்சிச்சு. என் கண்ணு முன்னாடியே ரெண்டு லாரி சாஞ்சுது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் அதை வந்து பார்க்கும்போதுமேனு. நான் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இதுவும் நான் போகலை, தம்பியும் ஹஸ்பண்ட் வந்து போனாங்க. அந்த ரோட்டில் கிராஸ் பண்ணி வரும்போது ஏதாவது தம்பிக்கு நிஷாத் வர கூட்டிகிட்டு போயிருந்தோம். சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் கிடைக்குமா, ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு பார்க்க தான் போனோம். அப்போ but two kilometres three kilometres outer வரைக்கும் போயிட்டு இருந்தாங்க. எந்த ஷாப்புமே ஓப்பன் பண்ணவே இல்லை.
இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் எங்கேயுமே சாதம் எடுத்துகிட்டு போகவே மாட்டேன். அன்னைக்குன்னு பார்த்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் வந்து ரெண்டு நாளைக்கு ஆற மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சாப்பாடு இல்லை கஷ்டத்துலேருந்து காப்பாற்றுச்சு. அதே மாதிரி அந்த ஹெச்பி பங்கில் இருந்தாங்க வந்து அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எங்கேயாவது கடை இருக்கா இருக்க விசாரிச்சுட்டு அவங்க ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் டே நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் தம்பிக்காக வந்து ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. பிஸ்கட் பாக்கெட்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா முதல் நாள் ஃபுல்லாக நாங்கள் நைட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எந்த பார்த்தவங்க தெரிஞ்சுக்க எல்லா கடையுமே closed. Second Sunday night Monday night அங்கே ஸ்டே பண்ணோம். மண்டே நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃபன்லாம் கிடச்சிது. ஒரு ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு star two two star hotel இருந்தது. ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டில் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க எல்லாத்துக்குமேனு. Next Tuesday morning eleven clock eleven o'clock ten o'clock மேலே இருக்கணும் எனக்கு எக்ஸாக்டாக. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் எல்லாமே தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வடிஞ்சு அந்த சைடு இருக்குது பாருங்கள், தண்ணி போயிருக்கு பாருங்கள். லாரி எல்லாமே ஃபுல்லாக அப்செட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கவர் பண்ணி எடுக்கிறதுக்கே எப்படி தான் ஒன் வீக் மேலே ஆகும் அந்த மாதிரி இருந்தது. ரெண்டு சைடு இந்த ரோடெல்லாம் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதே தான் நான் நின்ற பிளேஸுக்கும் நான் பைபாஸ் அந்த பாலம் ஏறுறதுக்கும் just two hundred metre distance தான். தூத்துக்குடியிலேருந்து உள்ளே என்ட்ரன்ஸ், வெளியில் எக்ஸிட் ஆகி வர்றது, உள்ளே போன என்ட்ரன்ஸு. ஸோ அந்த டூ ஹண்ட்ரட் மீட்டர் எனக்கு கிராஸ் பண்ண முடியல. டூ டேஸ் அங்கேயே ஸ்டே பண்ணியிருந்தேன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் டியூஸ்டே வந்து செவ்வாய்க்கிழமை கா காலையிலேயே தண்ணி வடியில, இந்த ஒன் சைடாக இருந்தது, அந்த சைடு வந்து ஆப்போசிட்டில் அப்படியே தண்ணி நிற்கும் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஏர்லி மார்னிங்லாம் கிளம்புனாங்க. அந்த டைமில் போய் ரெண்டு கார்லாம் சிக்கிக்கிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் வந்து தள்ளுனாங்களாமா. ஸோ நான் ஹஸ்பண்ட் வந்து பொறுமையாக கிளம்பிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லைன்னு சொல்லிட்டு பொறுமையாக பத்து மணிக்கு மேலே கொஞ்சம் தண்ணியெலாம் வடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் கிளம்புனோம். இந்த லொக்கேஷன்லாம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா டிவி போட்டு இருந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியும், நம்ம இவ்வளோ பெரிய பிளேஸில் இவ்வளோ பெரிய தண்ணி போகிறதுல சிக்கிட்டோமா, நல்ல வேளைக்கு நம்மளை வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா flood நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணலை அப்படின்னு நினச்சிட்டோம். ஸோ ரொம்ப இதாக இருந்தது அந்த டைமில் வந்து நியூஸ் வந்து பார்க்கும்போது. நான் நின்ற பிளேஸ் தான் அந்த நியூஸ் சேனல் எல்லாமே போட்டிருந்தாங்க ஸ்ரீவைகுண்டம். இப்போ என்னால் பார்க்கவே முடியல, அவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இறங்கி செஞ்சு யாருனாலையும் வெளியிலேயே வர முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு அங்கே. ஒரே நாள் மழை தான். தூத்துக்குடி அரௌண்டு நம்ம தூத்துக்குடியில் இருக்கோம்னா அந்த பைபாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளாத்திக்குளம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லொக்கேஷன் வர்றதுக்குமே செம்ம மழை இருந்தது. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நின்றுருந்தது. ஸோ உள்ளே போகவும் முடியல, வெளில வர முடியல. ஏன் லா வரல அப்படின்னு லாக்கா ஏன் வர மாட்டேங்கிறாங்க சரி கொஞ்சம் இதாக இருந்தது. நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறமா அந்த ஹெச்பி பங்க் வாங்க ரொம்ப thank you சொல்லணும். நெக்ஸ்ட் டைம் போனால் பார்த்துட்டு தான் வரணும்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த விளாக் வந்து பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் நம்ம விளாக் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் விளாகில் சொல்கிறேன். Okay, bye, take care.